மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரியல, வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளியம்மா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா நேற்று ராத்திரி ஃபுல்லாக வந்து மாறனும் சரி வீராவும் ரெண்டு பேரும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து கவலையோடு இருந்தாங்க. ஏன்னா விஜய் அந்த மாதிரி வந்து சொல்லி வச்சதுனால. ஆனால் இப்போ இந்த பேரை பார்த்தோன்னா வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியாமல் வீராவை வந்து கட்டி பிடிச்சிட்டு, நான் கூட வந்து மனசு ரொம்ப வருத்தப்பட்டேன், திடீர்னு என்னம்மா என் பேர் வச்சுட்டேன் அப்படிங்கிறப்ப, என்ன இப்படி பேசுகிறீங்க, என் அம்மா பேரை நான் வைக்கிறதுல வந்து இது ஒரு பெரிய விஷயமா என்ன அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் விஜய் வந்து என்னடா இது இவங்களை பிரிக்கலான்னு பார்த்தா நாளுக்கு நாள் இவங்க வந்து ரொம்ப பிரியமாக ஆகிட்டே போயிட்டுருக்காங்களே, என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அப்போ தான் கரெக்டாக வந்து வள்ளியம்மா நீங்கள் தான் வந்து கடையை திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நானா அப்படின்னு சொல்கிறப்ப அப்பா வரமாட்டாங்களா அப்படிங்கிறப்ப அவர் வருவாப்புலவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா கரெக்டாக வந்து கடையை வந்து திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறமா உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே இந்த பக்கம் ராமச்சந்திரனும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். கடை ரொம்ப அருமையாக இருக்குடா, நல்ல பெரிய கடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் கிண்டல் பண்ணாத அப்படின்னா, டேய் உங்கள் அப்பா ஆரம்பிக்கிறப்ப தொழில் இதை விட சின்ன கடையாக இருந்துச்சு, இப்போ தான் வந்து நீ அதை விட பெரிய கடையாக வந்து வச்சுருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ராகவன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பா வந்துட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னா உள்ளே அழைச்சிட்டு வர வேண்டியதானே, நீ போய் கூப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் வந்து சரி இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து மாறணும், ரெண்டு பேரும் வராங்க வாங்க அப்படின்னு சொல்லி வீரா வந்து வாங்க மாமா அப்படிங்கிறப்ப, நான் ஒன்றும் உங்கள் கடைக்காகலாம் வரல, அந்த பக்கமாக புகையாக இருக்கா அதனால தான் சரி இந்த பக்கம் வரலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் சும்மா வந்து அப்பா அப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சரி சரி வந்தது வந்தாச்சுல வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கடைக்குள்ளே வந்தோன்னே பார்த்தா ரொம்ப கடையில் உள்ள வியாபாரம் எல்லாமே வந்து புது புது கலெக்ஷனாக வந்து வச்சுருக்காங்க, புடவை சட்டை எல்லாமே. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் வந்து வீராக்கும் சரி மாறனுக்கும் சரி முதலாளி ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட முகத்தை பூரா வந்து பூரிப்போடு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. ராமச்சந்திரன் போய் அந்த கடையோட வந்து முதலாளிக்கிட்ட போய் வந்து பேசுகிறாங்க. என்ன ஐயா நீங்கள் போய் என்ன தேடி வந்திருக்கீங்க, நானே சொல்லியிருந்தா வந்திருப்பேனே அப்படிங்கிறப்ப, இல்லை என் பையன் வந்து ரொம்ப சைக்கிளில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான் விற்கிறதுக்கு, அதனால் ஒரு கடை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் கஷ்டப்பட்டதை வந்து அவன் படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அவனுக்கு உங்கள் கடையை வந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, இதை நீங்கள் ஃபோன்லேயே சொல்லியிருந்தால் நான் கொடுத்துருப்பேன்யா, மாறனும் நல்ல பையன் தான் எனக்கு தெரியும், அவனும் அவன் வாழ்க்கையில் வந்து முன்னேறக்கூடிய வேண்டியவன் தானே, என்னால் என்ன செய்ய முடியுமோ செய்கிறேன், நான் கடையை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க ராமச்சந்திரன் வந்து. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடவையை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து ராமச்சந்திரன் கையால் வந்து வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அப்பா க வந்து வாங்கிக்க காசு, காசுலாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு மாறன் வந்து சொன்னோன்னே, அப்படிலாம் சொல்லக்கூடாது, என் கை ராசியான கை, இந்தாம்மா வாங்கிக்க, எல்லாத்தையும் வந்து கல்லாப்பெட்டியில் வந்து நீயே பார்த்துக்க, ஏன்னா இவன் கை வந்து எல்லாருக்கும் அள்ளி கொடுக்குறவன், அதனால் நீ தான் கொஞ்சம் வந்து இவனை கொஞ்சம் கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், எல்லாருக்கும் வந்து உதவி செய்வான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாத்தியா என்னமோ சொன்னியே, என் அண்ணனுக்கு வந்து உன்னை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்கிறாரு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவும் அந்த கிஃப்ட்டை வாங்கிவிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வெளியில் வராங்க. வந்தோடனே வந்து மாறன் கிட்ட வந்து வள்ளியம்மா வந்து சொல்கிறாங்க, என் இங்கே பார்த்தியா உங்கள் அப்பாவுக்கு வந்து பாசம்லாம் வந்து இல்லாமல் இல்லை, சும்மா வந்து ஏதோ ஒரு சாக்கு, உன் கடைக்காக தான் வந்து காலையில் எட்டரை மணிக்கே வந்துட்டாப்புல, அந்த டீ கடைக்காரங்க வந்து இப்போ தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் தம்பி நீங்கள் கடையை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து உங்கள் அப்பா வந்துட்டாப்புல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, அதை பார்த்தியா இந்த நேரத்தில் ஏழரை மணி எட்டு மணிக்கெலாம் காலையில் வந்து உங்கள் அப்பா எப்படி என்றைக்கு இந்த இந்த ரூட்டில் வந்திருக்காங்க, சும்மா உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக தான் வந்து வந்தது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா உன்னை ஆசீர்வாதம் பண்ணி சந்தோஷமாக வரணும் பெரிய ஆளாக வரணும்னு காசும் கிஃப்ட்டோட கொடுத்துட்டு போயிட்டார், இனிமேல் வந்து வாழ்க்கையில் உனக்கு எப்போவுமே வெற்றி தாண்டா மாறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்மணியும் சரி இந்த பக்கம் வந்து ராகவனும் வந்து ஆமாம் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் கை குலுக்கிட்டு ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் பார்த்தோன்னா வந்து சிரிங்க சிரிங்க நல்லா சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியம்மா நீ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சிரிக்க முடியுமோ நல்லா சிரிச்சுக்க, என்னோட வந்து அடுத்த அதிரடியில் வந்து நீ தான் வந்து வசமாக என்கிட்ட வந்து சிக்க போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து விஜி வந்து கோவத்தோடு வந்து நக்கலாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. என்ன விஜி எல்லாரும் வந்து பா பேசுகிறாங்க, நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து இல்லை வேணுன்ட்டே வந்து வம்பிழுக்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வாழ்த்துக்கள் மச்சான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.